தமிழக வெற்றிக் கழக பொதுக்குழு கூட்டத்தில் திமுகவிற்கு எதிராக பேசிய பெண் நிர்வாகி மீது அவதூறுகளை பரப்பும் திமுக, ஆதாரத்துடன் விளக்கம் அளித்த பெண் நிர்வாகி. தமிழக வெற்றிக் கழக பொதுக்குழு கூட்டத்தில் திமுக ஆட்சியை எதிர்த்து பேசி விஜயிடம் நல்மதிப்பு பெற்ற பெண் நிர்வாகி ஆர்ஜே நந்தினி மீது திமுக இணையதள அணி சார்பாக அவர் ரவுடி, சொத்துக்காக அப்பாவை கடத்தினார் போன்ற பொய்யான அவதூறுகளை பரப்பினார்கள். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஆர்ஜே நந்தினி தனது இணையதளம் மூலமாக தகுந்த பதிலடியும் ஆதாரமும் கொடுத்துள்ளார். அவர் கூறியிருப்பதாவது, டிவிகே ஸ்பீச்சுக்கு அப்புறமா என் ஃபேமிலி இஷ்யூவை சம்மந்தப்படுத்தி ஒரு சில வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான கிளாரிட்டி கொடுக்க தான் நான் இந்த வீடியோவை ஷேர் பண்றேன். சோஷியல் மீடியாவில் என்னை ஸ்டார்டிங்ல இருந்து ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும் அது கம்ப்ளீட்லி ஃபேக்குன்னு. ஏன்னா அந்த டைம்லேயே நாங்கள் கிளாரிட்டி கொடுத்திருந்தோம். இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு அந்த நியூஸில் சொல்கிற மாதிரி தான் நான் ஒரு ரவுடி, நான் கடத்தி இருக்கேன், நான் பயங்கரமாக சொத்துக்கு ஆசைப்பட்டேன் அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சிருப்பீங்க. ஏன்னா கண்டென்ட் அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது கம்ப்ளீட்லி ஒரு ஃபேக் நியூஸ். அதுக்கான ப்ரூஃபை நான் இதுலேயே அட்டாச் பண்ணுறேன். ஹைகோர்ட் ரிப்போர்ட் காப்பியும் எங்ககிட்ட இருக்கு. கமிஷனர் ஆஃபீஸ்லையும் இதுக்கான என்கொயரி நடந்துச்சு. அந்த என்கொயரியில் இது எல்லாமே பொய் தான், ஆப்போசிட்ல இருந்தவங்க தான் இது எல்லாமே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ரிப்போர்ட்டும் வந்திருக்கு. அதையும் நான் அட்டாச் பண்றேன். மூணாவதா, இது எல்லாமே பொய் தான், நான் இவங்க பேரை கெடுக்கிறதுக்காகத்தான் இது எல்லாம் பண்ணினேன் அப்படின்னு எங்க மேல கேஸ் கொடுத்து ஃபேக் நியூஸ் பண்ணாங்க. அந்த நபரே எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு கையெழுத்து போட்டு தந்த அந்த ரிப்போர்ட்டையும் ஷேர் பண்றேன். மற்றபடி இது எல்லாமே பொய் தான் என்று ஆதாரத்துடன் விளக்கமளித்துள்ளார் ஆர்ஜே நந்தினி.